கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் இந்த நாளில் சாட்சியாக நிறுத்தினதுக்காக கர்த்தருக்கு நன்றி. எனக்கு ஒரு பொண்ணு இருக்குங்க. பாப்பா பேர் வந்து பெனி. ஒரு பதிமூணு வயசுன்னு நினைக்கிறேங்க. இப்போ வந்து லெவன்த்து படிக்கிறா. அப்படி பதிமூணு வயசில் திடீர்னு ஒரு அலர்ஜி மாதிரி வந்துருச்சுங்க. வந்ததுக்கப்புறம் நாங்கள் அது சும்மா சின்னதாக டாட் டாட்டாக வந்ததுனால நாங்கள் சரி ஏதோ பூச்சி கடிச்சிருக்க மாட்டேக்குன்னு சொல்லி நினச்சிட்டு நாங்கள் கொஞ்சம் இடையில அந்த அலர்ஜி வரும்போது அந்த சின்ன சின்ன டாட் டாட்டாக அந்த பொண்ணு வரும்போது நாங்கள் என்ன நினச்சிட்டோம், சரி காய்ச்சலும் இருக்கிறதுனால ஏதோ காய்ச்சலுக்கு சூட்டு கொப்பளம்னு சொல்லி நினச்சிட்டோங்க. அப்புறம் நாங்கள் காய்ச்சலுக்கே பார்த்துட்டு இருந்தோம். காய்ச்சலும் வந்து ரொம்ப அதிகமாக வந்து இருந்தது. நாங்கள் காய்ச்சலுக்கும் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டும் வந்துட்டும் இருந்தோம். ஆனால் அந்த காய்ச்சலுக்கு பார்க்க பார்க்க இந்த அலர்ஜி ரொம்ப அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் பா ரொம்ப முகமெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி அதை பார்க்கவே முடியாதுங்க. அக்கா எங்களுக்கு நல்லா தெரியும். நான் ஒரு இப்போ இந்த போன வருஷத்துக்கு முன்னாடி இந்த அதுக்கு முந்தின வருஷம் நான் இங்கே வந்திருக்கிறேங்க. அப்புறம் பாப்பாவை கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன். அப்போ நாங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறோம். அப்புறம் வந்து காய்ச்சல் கொஞ்சம் ஒரு மாதிரி நார்மலாக ஆன மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் மறுபடியும் வந்து அந்த அலர்ஜி மட்டும் நல்லாகவே இல்லைங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு போய் பார்த்தா ஒட்டன்சத்திரம் ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு டாக்டர் மூலிமா வர சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் போய் பார்த்தோம். அங்கே போய் பார்த்தா டாக்டரு அவங்க சொன்னாங்க, அவங்க பாப்பாவுக்கு வந்து சாதாரணமான அலர்ஜி இல்லைம்மா, இது வந்து எஸ்எல்இன்னு சொல்லிட்டு ஒரு வியாதி, இது வந்து குணப்படுத்த முடியாது, சாகிற வரைக்கும் இதை வந்து மாத்திரை சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து ஒவ்வொரு உறுப்பையும் பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு வந்து கிட்னியில் பிரச்சனை இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்புறம் அந்த எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப வேதனையாச்சு. ஏன்னா எனக்கு வந்து ஒரே ஒரு பொண்ணு, ஆண்டவரே ஏசப்பா நீங்கள் கொடுத்த இந்த குழந்தைக்கு ஆண்டவரே ஏசப்பா ஸ்தோத்திரம், இந்த வயசில் இந்த மாதிரி ஒரு வியாதி ஆண்டு சொல்லிட்டு ரொம்ப மனசு ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. அந்த டைமில் ஒரு அக்கா மூலியமாக வந்து எங்கள் அக்காக்கிட்ட கூட்டிகிட்டு வந்தேங்க. அப்புறம் அக்கா கிட்ட கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு ஒரு பிரச்சனை, ஒரு பயங்கரமான ஆவின் போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா வந்து அந்த கட்டு எல்லாத்தையும் உடச்சி ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் மறுபடியும் போய் நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். எடுத்ததுக்கப்புறம் பார்த்தா நான் வந்து பாப்பாவை வந்து நான் அதுக்கப்புறம் வந்து ஞானஸ்தானத்துக்கு ஒப்பு கொடுத்துட்டேன். ஏன்னா பாப்பாவுடைய முகத்தை பார்க்கவே முடியல, அவ்வளோ ஒரு இதாக இருந்துச்சுங்க. இங்கே இருக்கிறவங்க பாப்பா அவங்களுக்கெல்லாம் தெரியும். அப்புறம் நான் ஆண்டவரே என் குழந்த வயசு பிள்ளையா இருக்குது, இந்த டைமில் இந்த முகமெல்லாம் இப்படி இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. அப்புறம் ஹாஸ்பிட்டலில் கொடுக்குற அந்த மாத்திரைகளை சாப்பிட சாப்பிட குழந்தைக்கு வந்து அந்த உடம்பு நாற்பத்தஞ்சு கிலோ வெயிட் வந்து ரொம்ப அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சுங்க. பீரியட்ஸ் நின்று போச்சு. குழந்தைய வந்து பார்க்கவே முடியல ரொம்ப. அப்புறம் ஸ்கூல் போகும்போது எல்லாரும் வந்து அம்மா என்னை எல்லாரும் ஒரு மாதிரி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா வந்து டெய்லியும் வந்து அழுகுங்க. சாப்பிட முடியாது. அவள் சாப்பிடாதனால நானும் என்னால் சாப்பிட முடியாதுங்க. அப்புறம் அந்த மாத்திரையவே பார்த்து மாத்திரையவே சாப்பிட்டு சாப்பிட்டு நம்மளுக்கு எந்த பிரயோஜனம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மனசில் ரொம்ப வேதனையாக இருக்கும்போது அப்போ எனக்கு ஒரு உணர்வு வந்துச்சு. இதை வந்து நம்ம ஆண்டவரே ஏசப்பா, நீங்கள் ஞானஸ்தான நான் பாப்பாவுக்கு நான் ஒப்பு கொடுத்துட்டேன். எனக்கு மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு சாப்பிட்டு எந்த ஒரு ரிசல்ட்டும் இல்லையே, அதனால் நான் இந்த மருந்து மாத்திரைகளை நான் வந்து எடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மருந்து மாத்திரைகளை வந்து நான் இனிமேல் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் திருவிருந்து மட்டும்தான் நம்புவேன் அப்படின்னு ஆண்டவருடைய திருவிருந்தை நம்பி நான் வந்து பாப்பாவுக்கு அந்த மருந்து மாத்திரைகளையெல்லாம் நிறுத்திட்டு அக்கா அடிக்கடி அக்கா கிட்ட கூப்பிட்டு கூப்பிட்டு நான் ஜெபம் பண்ணுவேங்க. இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டு ஒரு நாலு அஞ்சு வாரமாக கூட்டிகிட்டு வந்தேங்க. கர்த்தருடைய பெரிதான கிருபையில நான் எல்லா மாத்திரையும் நிறுத்திட்டேன். பாப்பா ஃபுல்லாக எல்லாமே நார்மலாக ஆயிடுச்சுங்க. டாக்டரு டாக்டரு சொன்னாங்க, உங்கள் பொண்ணு வந்து பொழைக்காதுன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த டாக்டர் மறுபடியும் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு சொன்னாங்க, நீங்கள் எங்கே போய் பார்த்தீங்க, என்ன என்ன கொடுத்தீங்க, ஏதாவது வேறு ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்களா அப்படின்னு சொல்லி எங்களை கேட்டாங்க. நான் எந்த ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்கலைங்க அப்படின்னு சொல்லி சொன்னேங்க. அதுக்கப்புறம் ஆண்டவருடைய திருவிருந்த அந்த ரத்தம் எங்களுக்காக இவங்கெல்லாம் ஜெபம் பண்ணாங்க. ஆண்டவருக்கு நன்றி. ஜெபிச்ச ஒவ்வொருவருக்கும் நன்றி. ஆண்டவர் என் பாப்பாவுக்கு மறுஜீவனை கொடுத்துருக்கிறாரு. அதுக்காக கோடி கோடி ஸ்தோத்திரம். நன்றி.
Thank you sister, thank you, thank you.